இங்க ஒரு இரக்கமே இல்லாத கொலகார பொம்மை ஒரு பொண்ணை கத்தியால குத்த போகுது. ஆனா அந்த பொண்ணு பயந்து போய் இதை எட்டி உதைச்சு அங்க இருந்து தப்பிச்சு ஓடி போயிடுறா. இப்போ அந்த பொண்ணை தான் கொல்ல முடியல, அவங்க அம்மாவையாச்சும் கொல்லலான்னு அவங்க குளிச்சுட்டு இருக்கும்போது தண்ணியில டோஸ்டரை போட்டு ஷாக் அடிக்க வச்சிடலான்னு பாக்குது. ஆனா இந்த அறிவாளி பிளக்க போட மறந்ததுனால இந்த தடவையும் பிளான் மிஸ் ஆயிருது. சரி இவளதான் கொல்ல முடியல, இவ புருஷனையாச்சும் போய் கொல்லலான்னு அவன் கார்ல உட்கார்ந்து இருக்கும்போது பின்னால இருந்து ஒரு கவரை வச்சு அவன் மூஞ்சில போட்டு மூடுது. இப்போ அவன் மூச்சு விடக்கூடாதுன்னு வெறி கொண்டு இழுக்குது. ஆனா அவன் மூக்க மூடுன அந்த அறிவாளி அவன் வாயும் சேர்த்து மூடாதனால இவனும் இதோட பிளான்ல இருந்து தப்பிச்சிடுறான். இப்போ அடுத்த முயற்சி அந்த லேடி கதவை திறந்ததும் கோலி குண்டுல காலை வச்சு வழுக்கி விட்டு ஆணில விழுற மாதிரி செட் பண்ணுது. ஆனா கோலி குண்டு டோரை ஒட்டி வச்சதுனால அந்த லேடி கதவை திறந்ததும் மொத்த கோலி குண்டு உருண்டு போயிருது. இப்ப புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப அவங்க மேல அம்ப விட்டு கொன்னுடலான்னு ஒரு கயிறை கட்டி இழுக்குது. உடனே அந்த கப்புள்ஸும் பயங்கரமா கத்துறாங்க. இதுவும் நம்ம சாதிஷ்டம் போலன்னு ஜாலியா போய் பாக்குது. பார்த்தா அந்த அம்பு குறி மிஸ் ஆகி சுவர்ல போய் குத்தி இருக்குது. சரி அப்புறம் ஏன்டா இவங்க கத்துறாங்கன்னு பார்த்தா அவங்க வளர்க்குற பூனை வீட்டுக்குள்ளேயே கக்கா போயிருக்கும். அதை பார்த்து டென்ஷன் ஆகி கத்திட்டு இருக்காங்க. இப்போ அந்த பூனையை திட்டுறதை பார்த்ததும் அந்த பொம்மைக்கு மனசு கேட்காம அவங்ககிட்ட போய் நான் தான் உள்ளே கக்கா போயிட்டேன்னு சொல்லி பழியை இது ஏத்துக்குது. இப்போ அந்த கப்புள்ஸ் உடனே நீ பூனைக்காக பழியை ஏத்துக்கிற அளவுக்கு நல்லவனா போயிட்டியான்னு அது கழுத்தை பிடிச்ச பூனை கக்காலே வச்சு தேய்ச்சி விட்டுட்டு இந்த வீட்டிலே தேவையில்லாத குப்பனா அது நீதான்னு சொல்லி அதை திட்டுறாங்க. இப்போ அந்த பொம்மை ரொம்பவே ஃபீல் ஆகி பழையபடி அது பாக்ஸ்குள்ளேயே போய் கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிச்சிருது.